இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய பெற்றுக் கொள்ளுங்கள் அவர்களுடைய சார்பாக நினைக்கிறேன் இருந்தாலும் தமிழ் தேசிய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு கஜேந்திரன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் தமிழர் கட்சியை மிகவும் பாதிப்பதாக அல்லது அவமதிப்பதாக இருக்கிறது ஏற்கனவே பல இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக எங்களுடைய நிலப்பாடு ஒட்டி உள்ளே எந்த ஒரு தீர்வை மேற்கொள்ள முடியாது என்பது ஆனால் பதினாறாம் பதினைந்து பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட மாரியாச்சியில் ஒப்பு கொண்டு உண்மைகளை ஒப்பு கொண்டு நாங்கள் ஒரு பொது புள்ளியில் நாங்கள் சந்திக்கலாம்னு சொல்லிக்கலாம் முன்னுக்கு போகலாம் ஆகவே வந்து இதில் இது எங்களுடைய கட்சியின் நலனோ அல்லது வேறு கட்சிகளுடைய நலன்களோடு சம்மந்தப்பட்டது ஒன்று தெளிவாக தெரிகிறது அவர் அந்த கையெழுத்து போராட்டம் என்பது ஏகே ராஜ்ய சம்பந்தமானதோ அரசியல் அமைப்பு சம்பந்தமானதோ அல்ல நான் மட்டுமல்ல தமிழரசு கட்சி மட்டுமல்ல ஏனைய தமிழ் கட்சிகள் எதுவுமே இனவாத கட்சிகள் அல்ல நாங்கள் எங்களை இனவாதம் பேச வச்சது யார் தெற்கத்திய இனவாதிகள் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மட்டும் தமிழ் தேசியம் கேட்டோமா இனவாதம் கேட்டோமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பண்டாரநாயக்க சபஸ்தி கட்டை பொழுதே இல்லை வேண்டாம் சொல்லி போட்டு ஒதுங்கி இருந்தாங்க நாங்கள் வணக்கம் நான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு தமிழரசு கட்சி சார்ந்த ஒரு ஒடையத்தை ஊடகங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அழைத்திருக்கிறேன் நீங்கள் எல்லோருமே கடந்த இருபத்தைந்தாம் தேதி சகல கட்சிகளும் கலந்து கொண்டு கையெழுத்து போராட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அறிவித்தல் நடந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருப்பீர்கள் கலந்து கொண்டிருந்தீர்கள் அன்றைய அந்த கலந்துரையாடலில் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் அவர்களுடைய சார்பாக நினைக்கிறேன் என்றாலும் தமிழ் தேசிய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அந்த செயலாளர் திரு கஜேந்திரன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் தமிழரசு கட்சியை மிகவும் பாதிப்பதாக அல்லது அவமதிப்பதாக இருக்கிறது ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களிலே தொடர்ச்சியாக இவர்கள் தமிழரசு கட்சியை ஏளனம் செய்து அவமதித்து வந்திருக்கிறார்கள் நாங்கள் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்று வந்திருக்கிறோம் ஆனால் இனிமேல் அதை அவ்வாறு கடந்து செல்வது சாத்தியமில்லை என்பதை முக்கியமாக நான் அவருடைய இந்த உரையிலே ஒரு கடைசி பகுதி இருக்கிறது அதை நான் இப்பொழுது போட்டி காட்டுகிறேன் அதனால் வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு வந்திருக்குது ஆனால் இனியாவது இந்த நிலப்பாடுகளில் வந்து நாங்கள் நேர்மையாக சேர்ந்து பயணிக்க முடியும் என்று சொல்லி சொன்னார் அதாவது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் வந்து செயல்பாடுகள் அமைய முடியும் என்று சொல்லி சொன்னால் என்னை பொறுத்தவரையில் வந்து செயல்பாடுகளை பொறுத்து நாங்கள் ஒத்துழைத்து செயல்படுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை இதில் இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக எங்களுடைய நிலப்பாடு ஒட்டியாட்சிக்குள்ளே எந்த ஒரு தீர்வை மேற்றுக்கொள்ள முடியாது என்பது ஆனால் பதினாறாம் பதினைந்து பதினாறு ஆண்டு நல்ல ஆட்சி அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட விரைவு ஒரு ஏக்கிய ஆட்சிய விரைவு அப்போ அந்த விஷயங்கள்ல எல்லாம் ஒரு பொது இணக்க பாட்டுக்கு வர முடியும் என்று அந்த ஐக்கிய ராஜ்ய என்ற நிலப்பாட்டை கைவிட்டு ஒப்புக்கொள்ளணும் முதல்ல வந்து அந்த விரைவு வந்து ஒரு ஐக்கிய ராஜ்ய ஒட்டி ஆட்சி என்றதை ஒப்புக்கொண்டு உண்மைகளை ஒப்புக்கொண்டு நாங்கள் ஒரு பொது புள்ளியில் நாங்கள் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கலாம் முன்னுக்கு போகலாம் ஆகவே வந்து இதில் இது எங்களுடைய கட்சியின் நலனோ அல்லது வேறு கட்சிகளுடைய நலன்களோடு சம்பந்தப்பட்டது இதை வந்து தெளிவாக தெரிகிறது அவர் அந்த கையெழுத்து போராட்டம் என்பது ஏக்கிய ராஜ்ய சம்பந்தமானதோ அரசியலமைப்பு சம்பந்தமானதோ அல்ல அவர் சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் அதிலும் குறிப்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் சுதந்திரன் அவர்களை அருகிலே வைத்து கொண்டு அவர் சொல்கிறார் ஏக்கிய ராஜ்ய என்றால் ஒற்றையாட்சி என்றதை ஏற்றுக்கொண்டு தங்களோடு பேச வரணும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ளிக் உங்களோட பேசுவாரத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே அப்போ இந்த மாதிரியே வேறு என்ன பஸ்ஸாக எங்களுக்கு அப்படி கதைக்கிறதுக்கு மற்றது நான் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார் இன்னொரு ஸ்பொட்லைட் இருபத்தி நாலாம் தேதி ஸ்பெட்டலைட் நிகழ்வில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட அவருடைய பேட்டியிலே எண்பத்தஞ்சு விதமான கருத்து எங்களுக்கு எதிரானதுதான் அது பரவாயில்லை அதாவது சொல்லி கொண்டு இருக்கலாம் ஆனால் அவர் அதில் சொல்கிறார் எங்கள்கிட்ட வீடு தேடி வந்தேன் அவர் என்னட்ட வீடு தேடி வந்தது மூன்று தரம் ஒன்று இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது ஒரு கடிதம் தந்தவர் இயக்கிய ராச்சியன்றதை எதிர்க்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் எங்களோட உறுப்பினர்களை ஆதரிக்க வேண்டும் அதில் ஏற்கனவே நான் பதில் சொல்லியிருக்கிறேன் அது நாங்கள் அரசாங்கம் அப்படி சொல்ல ஒரு உத்தியோகபூர்வமாக எந்த கருத்தையும் ஜனாதிபதியோ அவர்களோ அதை பற்றி சொல்லல வேறு எங்கேயோரு கூட்டத்தில் பேசியிருக்கிறோம் அது ஏக்கிய ராச்சியாக தான் பேசணும் நாங்கள் சொன்னதும் கிடையாது அதை வச்சுக்கொண்டு எங்களை மலினப்படுத்துகிற வழியை நெடுதல் செய்து கொண்டிருக்க முடியாது அதுலேயும் நான் சொல்லியிருக்கேன் அந்த அந்த வரைவு ஏற்கனவே அரசாங்கத்தாலே கைவிடப்பட்டிருக்குது அபண்டன்ட் என்று சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி பேச தேவையில்லை சிங்களவன் பேச தேவையில்லை நீங்கள் மட்டும் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் அது மட்டுமில்ல அது பாராளுமன்றத்தில் வந்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிப்பார்கள் எதிர்ப்பார்கள் என்று நான் தெளிவாக சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் திருப்பி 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 இதை சொல்லி எங்களை பயனப்படுத்துறது ஒரு விஷயம் மற்றது இதை தெளிவாக சொல்லணும் ஏக்கிய ராஜ எனக்கு ராஜவர் ராஜவர் இயக்கியவரேக்கியம் தான் இப்போ ஏக்கிய ராஜ்ய என்ற சொல்லலை தமிழ்லே அந்த அந்த வரைவிலே ஒருமித்த நாடு என்று இருக்குது ஒருமித்த வேண்டா ஒருமித்த கருத்து என்று நாங்கள் சொல்கிறேன்டா என்ன ஒன்று பேர் அவர்ட கருத்து ஒருமித்தது உரிமித்த என்றது ஒன்றுக்கும் மேற்பட்டது வருகிற பொழுது ஒருமித்த என்று வரும் அதுக்காக அந்த அந்த ஆதரிக்கிறமெண்டு இல்லை அது அப்படியே ஒரு வர இதே நேரம் ஏக்கிய ராஜ்ய சமஸ்தி இல்லை என்று நான் சொன்ன பொழுது என்னுடைய நண்பன் வித்யாதரன் கூட நான் இல்லை நான் சமஸ்தி என்று வாதிட வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் சுதந்திர நபர்களே சொன்னேன் நோ உண்மையாக அந்த வரவு ஒற்றையாட்சியும் இல்லை சமஸ்தியும் இல்லை இதுதான் தெளிவு இது எங்களுக்கு தெரியும் திருப்பி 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 தீர்னு எங்களுக்கு எதிராக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எங்களை மலினப்படுத்துகிற முதலாவது வேறு மற்றது ஒரு இரு தேசம் ஒரு நாடு இதெல்லாம் புதுசாக அவசியம் இங்கே நான் ஏற்கனவே சொல்ல போகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே தந்த செல்வநாயகம் இன்டர்நேஷ்னல் கமிஷன் ஆஃப் ஜூனிஸ்டுகள் எழுதுகிற கடிதத்தில் அவர் தெளிவாகவே சொல்லியிருக்கிறார் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு இனங்கள் டூ நேஷன்ஸ் இன் சிலோன் அது கிளைகான் ரிப்போர்ட்டை கோட் பண்ணி த சிங்கலீஸ் அண்ட் த டெமில் நேஷன் போட்டிருக்கிறார் அது ஏற்கனவே ரெண்டு நேஷன் டூ நேஷன்ஸ் என்றதை தந்து செல்வாவே சொல்லிடுறேன் இது புதுசான விஷயம் இல்லை தமிழரசு கட்சிக்கு டூ நேஷன்ஸ் என்ற தியரி புதுசே அல்ல நாங்கள் டூ நேஷன்ஸ் என்ற தான் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம் எங்களுடைய தேசியம் இனம் தாயகம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு தான் பேசிக்கொள்ள நீங்கள் எங்களுக்கு வகுப்படுக்கிறது டூ நேஷன்ஸ் ஏற்க வேணுமண்டு அப்போ இது முக்கியமாக அது விக்னேஸ்வரனை பற்றி சொல்கிறார் அது வேற விஷயம் ஆனால் எங்களுக்கும் சேர்த்து அதை ஏற்கிற வேணுமன்றால் தான் தாங்கள் இப்போ இது ஒரு திட்டமிட்டு தமிழரசு கட்சி நாம் செய்கிற ஒரு விடயமாகவே நான் பார்க்கிறேன் மற்றது ராஜ்யபுரியே இல்லையே அது என்ன எழுப்பான் இதில் ஒன்று அவர் இதில் என்ன சொல்றார் தான் கூட்டத்துக்கு வரும்பொழுது சந்திரகுமாரை கேட்டாரன் தமிழரசு கட்சியின் தான் நிலையே என்ன சந்திரகுமாரே தமிழசு கட்சி நெல்லையில சொல்கிறது சந்திரகுமார்க்க நிலுவல் இருக்கு அவர் தந்தை பாட்டில் அருவாள் பார்ப்பார் பண் கேட்டுருவாரு இப்போ ஏன்னு கேட்கணும் எல்லாம் தமிழரசு கட்சியை ஊராசி பார்க்குறவையில் இது நெடுகவே நாங்கள் அனுமதித்து கொண்டு போக முடியாது மற்றது இதில் சொல்கிறார் நாங்கள் ஏ கே ராஜத ஒற்றையாட்சி வந்து ஏற்றுக்கொள்ளணும் போயிட்டு சரி அப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இல்லையே நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஏ கே ராஜை ஏற்றுக்கொண்ட வேண்டி சொன்னாங்களா அப்போ ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறதுல நீங்களார் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அது ஒற்றையாட்சியும் இல்லை நாங்கள் கேட்குற சமஸ்தியும் இல்லை இப்போ ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறதுக்கு என்ன என்ன கொமான் ஆர்டர் இப்போ இது வந்து எங்களை மலினப்படுத்துகிற ஈடனப்படுத்துகிற ஒரு செயல்பாடு அடுத்த அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி தகுடு தத்தம் போட்டு என்ன தகுடு தத்தம் இல்லை என்ன இருக்கும் சொல்ல விளங்கித்தான்னு சொன்னாரோ எனக்கு தெரியல தமிழரசு கட்சி தகுடு தத்தம் போட்டுருன்னு சொல்கிறது எவ்வளோ அவமானமான சொல்லுது அப்படி என்னென்று நான் அதை சொற்களை பாவிக்கலாம் அவர் தகு தத்தம் போட்டி சொல்கிறார் தகுடு தத்தம் மற்றது நான் ஏற்கனவே சொன்னேன் எங்கள் வீட்டு வந்து சொன்னதெல்லாம் இந்த காரியத்துக்கு தான் மற்றது இருபத்தி இருபதாம் தேதி ஜூலை மாதம் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள் அதுக்கான கடிதம் பதினாறாம் தேதி என்னோட உணர்ந்து தரப்பட்டது என்னுக்கான கடிதமும் சுதந்திரனுக்காக கடிதம் என்னிடம் தரப்பட்டது ஆனால் அந்த அந்த கடிதத்தை எங்களுக்கு தலைவர் செயலாளருக்கு அனுப்பின அதே நேரம் எங்களுக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள் முதன் முறையாக அப்போ சரி ஏன் அனுப்பினார்கள் என்றால் உடனடியாகவே மூன்று பாராளுமன்றர்கள் என்ன கிடச்சி கேட்டார்கள் ஏன் இவர்கள் தலைவர் செயலாளர் இருக்கக்கூடியதை எங்களுக்கு நேரடியாக அனுப்புகிறார்கள் என்று கேட்டார்கள் ஆனால் ஏதோ நாங்கள் சொன்னோம் அதில் என்ன மாதிரியோ அது எங்களுக்குள்ளே தீர்மானித்து நாங்கள் அந்த கூட்டத்துக்கு போகையில்லை என்ற ஒரு முடிவெடுத்தோம் போகையில்லை பங்கேற்று இல்லை பங்கு பெற்றாத கூட்டத்தில் கடிதத்தில் நாங்கள் கையெழுத்து வைக்க வேண்டி பேர் எதிர்பார்க்கறது ஒரு மேலாதிக்க குணம் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் இப்போ என்ன சொல்கிறார் என்றால் நாங்கள் அந்த எம்பிமேருக்கு அனுப்பினது கடிதம் என்னென்றால் அவர்கள் எங்களோடு சேர்ந்து நின்றால் சுதந்திரன் தச்சில் அவைய கட்சியில் நீக்கினால் நாங்கள் பார்த்து கொள்வோம் உண்டு இது எந்த அளவுக்கு எங்களோட கட்சி இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மலினப்படுத்துறது எங்களை கட்சியில் செயல்பாடு மலினப்படுத்துறதாக மக்கள் புரிஞ்சு கொள்ளுவாங்க அப்போ இது எங்களுக்குள்ளேயே ஒரு புலவை ஏற்படுத்தி பாராளுமன்ற ஆனால் எங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு தூரம் இவர்களுடைய இந்த வலையில் விழுவார்கள் ரெண்டு பேர் எதிர்பார்த்தா படுப்பில் ஆனால் நாங்கள் போகையில் அப்போ என்ன நோக்கத்தோடு எங்கள்ட கட்சியை மலினப்படுத்துகிற மட்டுமல்ல இதன் மூலம் கட்சியை புளவுபடுத்துகிற ஒரு செயல்பாட்டுக்கு முயற்சித்திருக்கிறார்கள் அதையும் நாங்கள் கண்டிக்கிறான் கண்டிக்க வேண்டிய தேவை தான் இன்றைக்கு முக்கியமாக சொல்லி வேறு நோக்கங்கள் இப்போ விளங்குது எங்கள் கட்சியை உடைக்கிறான் சுதந்திரன் சுதந்திரன் என்று சொல்லிக்கொண்டிருக்கேன் சுதந்திரன் லண்டனில் போய் ஒற்றையாட்சிக்கு ஏற்றுட்டு வந்தவராங்க நீ சாட்சியம் என்ன அப்போ அந்த பேட்டியில் பேட்டி கண்ட சுலக்ஷன் கேட்குற ஆதாரம் என்ன ஆதாரம் இப்போ நான் கேட்குறேன் நீ அருகில் நின்றனியா அவன் எங்களுக்கு புலனாய்வு தகவல் இருக்கா உங்களுக்கு எத்தனை புலனாய்வு தகவல் இருக்கும் எங்கள் அருகில் நின்றனியா அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுடைய கடிதத்தில் தெளிவாக எழுதியிருக்க அதாவது ஐக்கிய நாடுகளில் ஆணைய மனித உரிமை ஆணையாளர்களுடைய அறிக்கை எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறவங்க தெளிவாக எழுதியிருக்கோம் ஆங்கிலத்திலையும் தமிழ்லேயும் எழுதியிருக்கோம் அப்போ பிறகு என்னென்று நாங்கள் அங்கே உள்ளூர் விசாரணைகளை ஏற்றுக்கொண்டு வந்துட்டு இங்கே சர்வதேச விசாரணை என்று சொல்றாரு நாங்கள் மற்றது நாங்கள் மிக முக்கியமாக நாங்கள் மிஷன்ஸ் அதாவது ஐக்கிய நாடுகள் மனித ஆணையருடைய அங்கத்துவ நாடுகளுக்கு எழுதின கடிதத்தில் மிக தெளிவாக இதில் மிக தெளிவாக

உலக விசாரணையைக்கு சொல்லி போட்டு வந்தது இல்லை என்று சொல்கிறது எந்த அளவுக்கு தவறான விஷயம் அப்போ இப்படியே இது இது கடிதம் நீங்கள் இதை கடிதத்தை பார்க்காமல் நீங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள் என்று நினைக்கிறது இந்த அந்த கடிதம் அந்த நேரத்தில் அந்த மேடையில் சுதந்திரனும் திருப்பி கதைச்சிருக்கலாம் அவர் கதைக்கையில் நாகரிகங்கிறது கதைக்கையில் ஏனென்றால் தற்செயலாக ஏதாவது திருப்பி கதைச்சிருந்தால் நான் நினைக்கிறேன் சில அவர் கேட்ட பொழுதும் அவர் அதை திருப்பி மரபு சில விரும்ப வந்தது காரணம் நாங்கள் போய் அதில் இருந்து ஏதாவது கருத்தை சொல்லி முரண்பாடு வந்தால் அந்த நோக்கத்துக்கு பாதகமாக அது அந்த பளியங்களில் வருமானதுக்காக அவர் சொல்லே சொல்லலை அதுக்காக இப்பொழுது நான் அது சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது அவன் இந்த மாதிரியான குளர்வடிகளை செய்து கொண்டு குற்றம் செய்து கொண்டு கண்டனம் செய்து கொண்டு ஒற்றுமைக்குவா கூட்டாக கையெழுத்து வச்சு நான் நாங்கள் தயாரித்த கையை கடிதத்தில் நீ கையெழுத்து வை என்று சொல்ல எங்களுக்கும் தெரியும் எங்களுக்கு நாங்கள் அனுப்புகிற கடிதத்தை எப்படி அனுப்புவோன்னு எங்களுக்கு தெரியும் கூட்டாக செயல்படுறதுக்கு நாங்கள் எப்பொழுதுமே தேர்தல் தான் உங்களை வீடுகளில் வந்துடுறேன் அப்போ அதுக்கு மாறாக கூட்டி வச்சுக்கொண்டு மேடையில் வச்சுக்கொண்டு ஒரு மலீனப்படுத்தி அவமானப்படுத்துறதை இனிமேலும் நாங்கள் பொறுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை அதன்படியாக நான் மா இப்பொழுது உங்களை அந்த தமிழ் தேசிய பேரவை தலைமைக்கு சொல்லக்கூடியது இதுதான் நாங்கள் இதுவரையில் உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ் தேசிய பேரவையோ கஜேந்திரகுமாரியோ கஜந்த நாட்களையோ விமர்சிக்காமல் இருந்தவன் ஒரே ஒரு காரணம் ஒரு அளவுக்கு தமிழ் தேசியத்தோடு இயங்குகின்ற ஒரு அணி அவர்கள் என்ன கருத்தை சொன்னாலும் நாங்கள் அப்படியே போய் கொண்டிருந்தோம் ஆனால் இனிமேலும் அவ்வாறு செய்ய நியாயமில்லை அதை தவிர்த்து கொள்ளுங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று அது மற்றவர்களும் அவர்கள் சொல்லுற நாங்கள் கூட்டங்களுக்கு நாங்கள் வர வேண்டும் எங்களே எதிர்த்து எங்களோட தேர்தலில் போட்டி போட்டு விமர்சித்தவர்களோடு கூட மேடையில் இருந்து அருகில் இருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை அப்படி இருந்தும் சுந்தரன் ஒரு ஒரு ஒற்றுமை நிமித்தமாக போயிருந்தால் அவரை கையில் வச்சு கொண்டு கண்டிக்கு கண்டனம் தான் இது அவமானப்படுத்துகிற வேலை அது மாதிரி இனிமேல் செய்ய இயலாது ஒற்றுமையாண்டு உண்மையாக ஏனைய கட்சிகள் தீர்மானிக்கமே ஆனால் அதற்கான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேணும் அதன்படி இப்படி கண்டித்து கொண்டு அவர்களையும் சேர்த்து எங்களையும் கூப்பிட்டு யாரும் கூப்பிடமே இல்லாது இவர்களையும் செய்ய முடியாது நான் இப்போ சொல்கிறேன் தமிழ் தேசிய பேரவையினர் இனிமேல் தயவு செய்து தயவு செய்து இவ்வாறான ஒரு ஒரு எங்களை மலினப்படுத்தி ஏழுனப்படுத்தி அவமானப்படுத்துகின்ற எதிர் விமர்சனம் செய்யலாம் நியாயமான விமர்சனங்களை செய்யலாம் அது உங்களுக்கு இருக்குது உங்களை விமர்சிக்கிற உரிமை எங்களுக்கும் இருக்குது ஆனால் நியாயத்துக்கு அப்பால் பட்டு நீங்கள் எங்களை அநியாயமாக ஏளனம் செய்து விமர்சிக்க தவிர்க்க வேண்டும் என்று மிக வினியமாக கேட்டுக்கொள்கிறேன் அதுக்கு மீறி நீங்கள் செய்து கொண்டு போனால் இந்த ஒற்றுமை கீதம் சரிவராது நாங்கள் எங்களுடைய தனித்துவ பேணுவோம் தமிழர் கட்சி ஒரு வரலாறு இருக்குது நாங்கள் தனித்துவமாக நின்று இருக்கிறோம் தனித்துவமாக நிற்க வேண்டிய தேவை இருந்தால் தனித்துவமாக நிற்போம் ஒற்றுமையாக வேண்டும் வேணுமென்றால் ஒற்றுமையாகவும் இருப்போம் அறுபடியாக ஒற்றுமைக்கு நாங்கள் எதிரான அவர்கள் இல்லை ஒற்றுமையான் என்று சொல்லிக்கொண்டு எங்களை அழைத்து வைத்துக்கொண்டு அவமானப்படுத்துகிறவையிலே இனி தயவு செய்து நிப்பாட்டு வேணும் என்று மிக அன்போடு எல்லோரையும் கேட்டுக்கொண்டிருந்தார் நீ தமிழ்தேரவை அல்ல ஏனையவர்களுக்கும் இந்த வேண்டுகோளை நான் விடுக்கிறேன் ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சு எம்பி மேர் எட்டு பேரையும் கூப்பிட்டு பார்த்தேன் நீங்கள் ஒருத்தரும் இல்லையென்றால் இந்த கட்சி கட்டுக்கோப்போடு இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளவணும் எங்களை உறுப்பினர்கள் தெளிவாக நாங்கள் இருக்கிறோம் என்றதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளவோம் எல்லாத்தையும் விளங்கி தான் இந்த கட்சி செயல்படுகிறோம் என்றதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளவோம் நீங்கள் உங்கள் மேலே கூடாது குடாசகம் பண்ணலாம் பிரிக்கலாம் அப்படி நினைச்சா உங்களுக்கு என்னுடைய அனுதாபங்கள் தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன் உண்மையாக நான் இதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் நானும் அவருடைய கச்சேரிய பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தொடர்ந்த இதில் நானும் பங்கு வகி இருந்தேன் அவர்களுடைய பார்வையில நாங்கள் இனவாதிகள் ஆனால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஜனாதிபதி அவர்களுக்குரிய மரியாதையோடு நான் சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் நான் மட்டுமல்ல தமிழர் கட்சி மட்டுமல்ல ஏனைய தமிழ் கட்சிகள் எதுவுமே இனவாத கட்சிகள் அல்ல நாங்கள் எங்களை இனவாதம் பேச வச்சது யார் தெற்கத்திய இனவாதிகள் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மட்டும் தமிழ் தேசியம் கேட்டோமா இனவாதம் கேட்டோமா ஒன்றும் பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பண்டார நாயக்கர் சமஸ்தி கேட்ட பொழுது இல்லை வேண்டாம் என்று சொல்லி போட்டு ஒதுங்கி இருந்த நாங்கள் நாங்கள் ஆனால் நாற்பத்தி நாலில் கனணியா பிரே தீர்மானம் என்று சொல்லி சிங்களம் மட்டும் என்று சொல்ல வர பொழுது அப்பொழுது அந்த இடத்துல இருந்து முதலாவது வெளியேற யுஎன்பியிலேருந்து வெளியேறியவர் எங்களுடைய இப்பொழுது சாணக்கியனுடைய பேரினர் எஸ் எம் ராசமாணிக்கம் அவர்கள் அப்போ அப்பொழுதே எங்களுடைய முரண்பாடு நீங்கள் தான் எங்களை தனிய இனத்துவம் பேச நாங்கள் இனவாதம் பேசல நீங்கள் தான் இனவாதம் செய்தது இப்போ இந்த தேர்தல் இந்திய மக்களுடைய மலைய மக்களுடைய பிரஜா உரிமையை பறித்தது அப்போ இந்த மாதிரியான செயற்பா சிங்களம் மட்டும் கொண்டு வந்தது ஏன் எங்களுடைய ஒவ்வொரு சட்டத்தையும் நீங்கள் தள்ளி தள்ளி தள்ளுகிற பொழுது எங்களுடைய நாங்களாக இனவாதம் பேசவில்லை இனவாதமே அல்ல இது சிங்கள மக்களுடைய இனவாதத்தினுடைய அடிப்படையில் அதை தாங்கி எதிர்ப்பதற்கு அல்ல எதிர்ப்பதற்கு அல்ல அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்வதற்கான உரிமைகளை கேட்குறோமே தவிர இங்கே நாங்கள் நிச்சயமாக இனவாதம் பேசவில்லை நிச்சயமாக தமிழ் மக்கள் நாங்கள் தமிழ் கட்சி மட்டுமல்ல கட்சியும் இனவாதம் பேச இனவாத கட்சி அல்ல தமிழ் கட்சிகள் இனவாதம் பேசுவது இல்லை ஆனால் ஒன்று மட்டும் மின் ஒன்று நாங்கள் இலங்கையர்கள் தான் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது ஆனால் இலங்கை தமிழர்கள் எங்களுக்கென்று ஒரு கலாச்சார முடிவம் இருக்கிறது மொழி இருக்கிறது நிலம் இருக்கிறது அந்த அந்த தகம்கள் இருக்கிற ஒரு ஒரு தேசிய இனம் தேசம் ஆகவே எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது சொல்கிறோம் நாங்கள் அவா பிரிந்து போக நாங்கள் விரும்பவில்லை இந்த பிரிவினையும் நாங்கள் கேட்கவில்லை ஆகவே இனவாதம் என்ற வ வரையறைக்குள்ளே தமிழ் மக்களை சேர்க்காமல் தனியாக இலங்கை அதாவது நேஷனல்ஸ் நேஷனலிஸ்ட்டு சொல்கிற அந்த கருத்தியலுக்குள்ளே நாங்கள் கரைந்து வடிந்து போக விரும்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவோணும் நாங்கள் அதுதான் எங்களுடைய கோரிக்கை நாங்கள் வேறு எந்ததையும் கேட்க இல்லை பிரிவின கேட்க இல்லை வேணவராஜ் சம்பந்தம் ஆப்தி கதாக்காரன் என்ன அது எங்கள் ஏக்கமே அப்படியே பிரச்சி அனுபடியால் அந்த எங்களுடைய கோட்பாடும் இல்லை இனத்தினுடைய கோட்பாடும் இல்லை செய்து நான் வேண்டிக்கொள்வது நான் க மதிப்பு வச்சுக்கிறேன் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்வது நாங்கள் அராயமாக நாங்கள் ஒரு சந்திப்பை கோர இருக்கிறோம் நீங்கள் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை ஆற அமர இருந்து ஆராய்ந்து பார்த்து எங்களோடு தனியாக எங்களுடைய கட்சி ஒன்றில் தமிழ் பேசும் இனத்தினுடைய பிரதிநிதித்துவத்தோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கான முன்முயற்சியை செய்ய வேண்டும் அது அரசியல் ரீதியாக என்றாலும் கூட பட் அது குறிப்பாக நாங்கள் எங்களுடைய கடிதங்களிலே ஒரு அரசியல் யாப்பு எங்களுடைய உரிமைகளை உள்ளடக்கிய ஒரு அரசியலை அப்போ நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் ஆகவே எங்களை அதெல்லாம் கேட்பதெல்லாம் இனவாதம் என்று நீங்கள் சொல்ல முடியாது நாங்கள் இனவாதிகளே அல்ல ஆகவே மிக மதிப்போடு அன்போடு என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்த வகையில் எங்களை இனவாதிகள் என்று முத்துறை குத்தாமல் எங்களுடைய உணர்வுகளை மதித்து எங்களுடைய அவிலாசகளை கருத்தில் கெடுத்து ஒரு தீர்மானத்துக்கு தீர்வுக்கு வர வேண்டும் என்று ஒரு பொறுப்போடு நான் அரசாங்கத்தையும் மதிப்பாக குறிப்பாக ஜனாதிபதி அவர்களையும் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் உண்மையாக ஜனாதிபதி அவர்கள் கச்சதைவுக்கு விஜயம் செய்தது ஒரு நல்ல விஷயம்தான் ஏனென்றால் அது எங்களுடைய அதனால் அது அது அந்த விஷயத்தின் அடிப்படையில் எங்களுடைய இன்றைக்கு பாதிக்கப்படுகின்ற வடக்கு மீனவர்களுக்கு ஒரு நிவாரணம் துரிதமான இன்னும் கூடுதலான செயல்பாட்டின் மூலம் எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கக்கூடிய செயல்பாடு அமையும் இதனாலே அவர் என்று நான் நம்புகிறேன் அதே நேரம் கச்சதீவு ஒரு சிறிய ஒரு ஒரு தீவு ஒரு சின்ன இடம் அதில் ஏற்கனவே ஒரு வணக்கத்தளம் இருக்கிறது அது யாழ்ப்பாண ஆயருடைய பாரிஸுக்குள்ளே இருக்கிறது அவை அதை ஒரு வணக்கத்தலம் என்ற இருந்து மாற்றி ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுகின்றது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது அவை அதை மேலாய்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் ஆனால் எனக்கு ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் விஷயத்தின் மூலம் எங்களுடைய மீனவர்களுக்கு ஒரு பாதுகாப்பும் வலியுறுத்தப்படும் அல்லது வலுப்படுத்தப்படும் என்று நான் நம்புகிறேன் இன்றைய சமகால அரசியல் பார்த்தால் தெற்கிலே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவருடைய கைதை தொடர்ந்து ஒன்று சேர்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஒரு வகையிலே அது ஆரோக்கியமான ஜனநாயகமாக பார்க்கலாம் ஆனால் குற்றம் இழைத்தவர்கள் அவர்கள் நீதி நியாயத்தின் அடிப்படையில் வெளிப்படைத்தன்மையான சட்ட அமலாக்கத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்படுவது தவிர்க்கப்பட முடியாதது என்பது ஒரு நியாயமான நிலைப்பாடவே நாங்கள் பார்க்கிறோம் குறிப்பாக பொது நிதி பொதுமக்களுடைய வச நிதிகளிலே அதிக வசதிகளை தேடிக்கொண்டவர்கள் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது நியாயமாகத்தான் இருக்கும் அது வேறாக அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டு ஆனால் பழிவாங்கும் முறையிலே அரசாங்கம் செயல்படாதிருப்பது ஒரு நியாயப்பாட்டை அவர்களுடைய நிலைப்பாட்டை மேம்படுத்தும் அல்லது உறுதிப்படுத்தும் என்று நான் நினைக்கின்றேன்